Mahavishnu இவர் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிகம் பேசக்கூடிய முக்கியமான நபர். சமீபத்தில் அரசு பள்ளி ஒன்றில் பேசுவதற்காக போன இவர் ஏராளமான பிற்போக்கு கருத்துக்களை கூறி மாணவர்களிடையே கைத்தட்டு வாங்கியிருக்கிறாரு. அப்படின்னா மாணவர்கள் அவர் சொல்கிறத நம்புகிறாங்கன்னு அர்த்தம். இதை பார்த்துட்டு பொறுத்துக்க முடியாத அதே பள்ளியில் வேலை பார்க்குற தமிழாசிரியர் நீங்கள் பேசுகிறது தப்புன்னு குரல் கொடுக்குறாரு. ஆனால் அதுக்கு பதிலுக்கு அவரையும் அவமதிக்கிற மாதிரி இவர் பேசுனது பெரும் சர்ச்சையாகி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை நேரடியாக தலையிட்டு விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியான ஏராளமான அதிரடி நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டுட்டு வருது. ஒரு அரசு பள்ளிக்குள்ளே போய் தவறான கருத்துக்களை சொன்னது மட்டும் இல்லாமல் அங்கே வேலை பார்க்குற ஆசிரியர் அதை கேள்வி கேட்கும்போது அவரையும் அவமானப்படுத்துகிறாரு. இவருக்கு இவ்வளோ தைரியம் யார் கொடுத்தது அப்படிங்கிற கேள்வி தான் இன்னைக்கு இணையதளத்தில் பெருசாக போய்கிட்டு இருக்கு. மகா விஷ்ணு யார் இவர்? பரம்பொருள் அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையினுடைய நிறுவனர். ஆன்மீகம், தத்துவ சொற்பொழிவுன்னு பேசுறதுல பிரபலமானவராக பார்க்கப்படுறாரு. தொடக்கத்தில் ஸ்டாண்டப் காமெடியானா தனியார் தொலைக்காட்சி நிறுவனங்களில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த இவர் பின்னால் கடவுளின் தூதுவராக தன்னை முன்னிறுத்திக்கிட்டு தன்னை காண வரும் பக்தர்கள்கிட்ட ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரை பணம் பெற்றுட்டு வர்றதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. நீங்கள் ஏன் பணம் வாங்குறீங்க அப்படின்னு அவர்கிட்டே கேள்வி கேட்டாலும் அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, இந்த காலத்தில் பணம் இல்லாமல் வாழ முடியுமா? என்னை பற்றி வெளியில் சொல்கிறதுக்கு விளம்பரம் செய்யணும்னா கூட பணம் கொடுக்கணும், பணம் இல்லாமல் இந்த காலத்தில் வாழவே முடியாது அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். ஆனால் உண்மையான ஆன்மீகம் அப்படின்னு வரும்போது பணம் முக்கியத்துவமாக இருக்காது. ஆன்மீகங்கிறது மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஆனால் அதை அவர் பணம் இல்லாமல் வாழ முடியாதுன்னு சொல்லி அதை ஒரு வியாபாரமாக தான் பயன்படுத்துகிறாரு அப்படின்னு பலரும் குற்றச்சாட்டாக முன் வச்சுக்கிட்டு ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பேக்ரவுண்டாக செக் பண்ணாமல் தான் அந்த அரசு பள்ளியில் இவரை பேசுகிறதுக்கு அழைச்சிருக்கிறாங்க. சரி, உண்மையாகவே அங்கே என்ன நடந்துச்சுன்னு டீட்டெயில்டாக பார்த்தோம்னா, உடல் குறைபாட்டோடு இருக்கிறது, ஏழையாக பிறக்கிறது, இதெல்லாம் முற்பிறவியில் அவங்க செஞ்ச பாவம், அதுக்கான தண்டனை தான் இப்போ அனுபவிக்கிறாங்கன்ற மாதிரி அவர் பிற்போக்குத்தனமாக பேசியிருப்பார். இதுபடி பார்க்கும்போது உடல் குறைபாடோடு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் எல்லாமே பாவம் செஞ்சவங்களா அவர் பொதுவாக முன்னிலைப்படுத்துகிறாரு. இது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். இந்த தவறான கருத்து சொல்கிறாரு. இதை பார்வை மாற்றுத்திறனாளி ஒருவர் அதே பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றக்கூடிய ஆசிரியர் கேள்வி கேட்குறாரு. ஒரு விதத்தில் அவருக்கு அது மன கஷ்டத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் மற்றொரு புறம் மாணவர்களும் இதை ஆதரிக்கிறாங்களேன்ற ஆதங்கம் ஒரு அக்கறையில் அவர் வெளிப்படுத்துகிறாரு. மாணவர்களுடைய அறியாமையை விளக்கணும் அப்படிங்கிற கூடுதல் பொறுப்போடு அவர் அந்த இடத்துல பேசியிருந்தார். இதை உணர்ந்து அவர் அந்த இடத்துல பேசியிருந்திருக்கலாம். கேள்வி எழுப்பின நபரையே அவமானப்படுத்துகிற விதமாக இவர் திரும்ப பேசியிருக்காரு. இதுதான் இப்போ பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கு. சரி, ஒரு அரசு பள்ளியில் ஒருவர் தவறான கருத்தை சொல்லிட்டாரு. அதை தப்புன்னு அந்த ஸ்கூலில் வேலை பார்க்குற இன்னொரு ஆசிரியர் சொல்ல ரெண்டு பேருக்கும் நடுவில் வாக்குவாதம் எழுந்திருக்கு. அவ்வளவுதானே, இதுக்கு ஏன் ஒட்டுமொத்த தமிழக அரசும் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே வரலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் பரம்பொருள் அறக்கட்டளையின் நிறுவனர். அவர் அன்னைக்கு ஒரு நாளுக்கு வந்துட்டு போயிடுவார்.
அன்னைக்கு அவரால் என்னென்னலாம் சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அதே பள்ளியில் வேலை பார்க்குறவர் அந்த ஆசிரியர். தவறு பரம்பொருள் அறக்கட்டளையின் நிறுவனர் மகா விஷ்ணு மேலே, அவர் மேலே இருக்கிற பட்சத்தில் ஆசிரியர் தவறு செய்தது போல சித்தரித்து பேசி அதுதான் சரின்னு மாணவர்கள் வாயாலே அதை வீடியோவில் சொல்ல வச்சிருப்பாரு. திரும்ப திரும்ப நான் சொல்கிறது சரிதானே சரிதானே அப்படின்னு மூளை சலவை செய்கிற விதமாக பேசி பேசி அவர் மாணவிகள் வாயால் அந்த வார்த்தையை சொல்ல வச்சிருப்பாரு. அப்போது அதே ஸ்கூலில் வேலை பார்க்குற ஆசிரியர்களுக்கு அந்த ஆசிரியர் மேலே மாணவர்களுடைய பார்வை எந்த மாதிரி இருக்கும்? ஆசிரியர் தான் தவறு அப்படிங்கிற எண்ணம் மாணவர்கள் மத்தியில் கொஞ்சம் கூட வந்துடக்கூடாது. இதனால தான் தமிழக அரசு இதை ரொம்பவே கவனம் எடுத்து பிரச்சனை உருவெடுத்த மறுநாள்லேயே பல அதிரடி நடவடிக்கைகளையும் எடுத்திருக்காங்க. முதல் கட்டமாக முதல்வர் மு க ஸ்டாலின் இதுக்கு எதிராக அறிவியல் மற்றும் முற்போக்கு சிந்தனைகளை மட்டுமே பள்ளிக்கூடங்களில் பேச அனுமதிக்கணும்னு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சம்மந்தப்பட்ட பள்ளிக்கூடத்துக்கே நேரில் சென்று குரல் கொடுத்த ஆசிரியரை மேடை ஏற்றி அவரை கௌரவப்படுத்தினது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் பேசுனது தான் சரி அப்படின்னு எந்த இடத்துல ஆசிரியரை அவமானப்படுத்தி மகா விஷ்ணு அவர்கள் கைத்தட்டு வாங்கினாரோ அதே இடத்துல அந்த ஆசிரியர் பேசுனது தான் சரின்னு கூறி அதே ஆசிரியருக்கு அதே மாணவர்களிடம் கைத்தட்டு வாங்கி கொடுத்திருக்கிறார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. சரி, பிரச்சனைக்கு உடனடியாக ரியாக்ஷன் பண்ணியாச்சு. தமிழக அரசு அடுத்தடுத்து பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்திருக்கு. அதில் முதற்கட்டமாக அவருடைய அறக்கட்டளையில் விசாரணையை தொடங்கியிருக்காங்க. தீவிர விசாரணை போய்கிட்டு இருக்கு. இதோட தீர்வாக அடுத்த கட்டமாக புதிய வழிமுறைகள் அப்படிங்கிறது எல்லா பள்ளிகளுக்கும் பள்ளி கல்வித்துறை வழங்கியிருக்கு. நெறிமுறைப்படுத்தப்பட்ட நெறிப்படுத்தப்பட்ட நிகழ்ச்சிகளை மட்டும்தான் பள்ளிகளில் நடத்தணும் அப்படின்னு உத்தரவு போடப்பட்டிருக்கு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களிடம் கொடுத்த பேட்டியில் சொன்னது என்னன்னா, என் ஏரியாக்குள்ளே வந்து என்னோட ஆசிரியரே நீ அவமானப்படுத்திட்டு போயிருக்க, கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறது தான். அதே போல் இது மாதிரியான பிற்போக்கு கருத்துக்களை இனிமேல் தமிழகத்தில் யாரும் பேசக்கூடாது, பேசவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் நாங்கள் எடுக்க போகிற நடவடிக்கை ரொம்ப பயங்கரமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் பள்ளிக்கூடங்களில் பிற்போக்கு கருத்துக்களை பயன்படுத்துவதை தாண்டி பொதுவெளியில் சோசியல் மீடியாவிலையும் நிறைய மூடநம்பிக்கைகள் சார்ந்த கருத்துக்கள் தொடர்ச்சியாக பயம் இல்லாமல் நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே தடுக்கிற விதமாக இந்த ஒரு சம்பவம் அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.